நண்பர்களே, நாம் வாழும் இந்த உலகத்தில் நல்லவர்கள், கெட்டவர்கள், நம்பிக்கையாளர்கள், நாத்திகர்கள், அமைதியானவர்கள் மற்றும் கோபம் கொள்ளும் வகையான அனைத்து மனிதர்களும் வாழ்கிறார்கள். கோபம் என்பது ஒரு இயற்கையான செயல்முறையாகும். இது அனைவருக்கும் ஏற்படும். ஆனால் அதை நமது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது நமது கைகளில்தான் உள்ளது. கோபம் நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். நாம் கோபம் கொள்ளும்போது நமது உடல் ஒரு வகை இரசாயனத்தை சுரக்கிறது. இது நமது செரிமான மண்டலம், தூக்கம் மற்றும் மூளையின் செயல்பாடுகளை தடுக்கிறது. நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு அல்லது தவறு நடந்தால் கோபம் கொள்வது சரியானது என்று கருதப்படுகிறது. ஆனால் சிலர் கோபம் கொள்வதை ஒரு பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரும்பாவிட்டாலும் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் கோபம் வருகிறது. அவர்கள் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடம் காரணமின்றி அல்லது சிறிய விஷயங்களுக்காகவே கோபம் கொள்கிறார்கள். கோபம் கொள்வதால் நல்ல உறவுகளும் முறிந்து விடுகின்றன. அதிகமாக கோபம் கொள்பவர்களிடம் மற்றவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடிவதில்லை. இன்றைய கதையில் கோபத்தை கட்டுப்படுத்த பத்து வழிகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஒரு காலத்தில் மகாத்மா புத்தர் ஒரு மரத்தின் கீழ் தனது சீடர்களுடன் அமர்ந்திருந்தார். அப்போது அவரது ஒரு சீடர் கேள்வி கேட்டார். ஹே பரமஞானியான புத்தரே, நாம் எவ்வாறு நமது கோபத்தை கட்டுப்படுத்த முடியும்? புத்தர் பதிலளித்தார், இன்று நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இதை கேட்ட பிறகு நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வீர்கள். ஒரு கிராமத்தில் கோபம் கொள்ளும் பெண் ஒருவள் வாழ்ந்து வந்தாள். அவள் பெரும்பாலும் சிறிய விஷயங்களுக்காக கோபம் கொள்வாள். கோபம் வந்தால் அவள் யாரை வேணுமானாலும் திட்டுவாள். அவள் கோபத்தில் நல்லதும் பேசுவாள், கெட்டதும் பேசுவாள். ஆனால் சிறிது நேரம் கழித்து அவளுடைய கோபம் அடங்கிய பிறகு அவள் தனது செயல்களுக்கு மிகவும் வருந்துவாள். அவளுடைய குடும்பத்தினர் அனைவரும் அவளுடைய கோபத்தின் காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். அந்த வீட்டில் எப்போதும் சண்டைகள் மற்றும் அமைதியின்மையின் சூழ்நிலை நிலவியது. அவளுடைய கோபத்தின் காரணமாக அண்டை வீட்டுக்காரர்களும் அவளை விரும்பவில்லை. இந்த விஷயம் அந்த பெண்ணுக்கும் தெரியும். ஆனால் கோபம் வரும்போது அவள் தன்னை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு நாள் ஒரு சாது அவளது வீட்டு வாசலில் பிச்சை கேட்க வந்தார். சாது மிகவும் அமைதியான குரலில் கூறினார், பிச்சை தாருங்கள். அந்த பெண் இந்த குரலை கேட்டு மகிழ்ச்சியடைந்தாள். அவள் மனதில் நினைத்தாள், இன்று நான் இந்த சாதுவிடம் என் பிரச்சனைகளை சொல்லினால் அவர் தீர்வு கூறுவார். அவள் விரைவாக வீட்டிலிருந்து வெளியே வந்து சாதுவை வணங்கி கூறினாள், ஹே சாது மகாராஜ், எனக்கு மிக விரைவில் கோபம் வருகிறது. நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னால் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றாள். அதற்கு சாது தனது பையிலிருந்து ஒரு மருந்து பாட்டில் எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்தார். அவர் கூறினார், இது கோபத்தை கட்டுப்படுத்தும் இமயமலையிலிருந்து தயாரித்த சிறந்த மூலிகை மருந்து. நீங்கள் கோபம் வரும்போது இந்த மருந்தின் நான்கு துளிகளை உங்கள் நாக்கில் விட்டு குறைந்தது பத்து நிமிடங்கள் வாயை மூடி வைத்திருங்கள். நீங்கள் பத்து நிமிடங்களுக்கு முன் வாயை திறந்தால் இந்த மருந்து வேலை செய்யாது. இவ்வாறு சொல்லி சாது பிச்சை பெற்று அங்கிருந்து சென்றார். அதன் பிறகு அந்த பெண் சாது சொன்னபடி மருந்தை பயன்படுத்தினாள்.
கோபம் வரும்போது அவள் அந்த பாட்டிலில் இருந்து நான்கு துளிகளை எடுத்து நாக்கில் விட்டு பத்து நிமிடங்கள் அமைதியாக இருப்பாள். இந்த செயல்முறையை சில நாட்கள் செய்த பிறகு அவளுடைய கோபம் கொள்ளும் பழக்கம் மெதுவாக குறையத் தொடங்கியது. இப்போது அவளுக்கு முன்பை விட குறைவாக கோபம் வந்தது. கோபம் வந்தாலும் அவள் அதை தாங்கிக் கொள்ள முடிந்தது. ஒரு மாதம் கழித்து அதே சாது மீண்டும் பிச்சை கேட்க வந்தார். அந்த பெண் ஓடி வந்து சாதுவின் கால்களை பிடித்து கூறினாள், ஹே மகாராஜ், உங்கள் மருந்து என் மீது மந்திரம் செய்துவிட்டது. உங்கள் மருந்தின் விளைவால் இப்போது எனக்கு எதற்கும் கோபம் வருவதில்லை. எனது குடும்பத்தில் இப்போது அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது. அந்த பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட சாது புன்னகைத்து கூறினார், பெண்ணே, அந்த பாட்டிலில் கோபத்திற்கு எந்த மருந்தும் இல்லை. அதில் சாதாரண தண்ணீருடன் நிறைந்த துளசி சாறு மட்டுமே உள்ளது. நீங்கள் உங்கள் கோபத்தை அந்த மருந்தால் அல்ல, மௌனம் மூலம் கட்டுப்படுத்திக் கொண்டீர்கள். நீங்கள் கோபம் வரும்போது அந்த பாட்டிலில் இருந்து நான்கு துளிகளை எடுத்து உங்கள் நாக்கில் விட்டு பத்து நிமிடங்கள் பேசாமல் இருந்தீர்கள். உங்கள் அமைதியான நடத்தையால் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டீர்கள். கோபம் என்பது ஒரு குறுகிய கால உணர்ச்சி. அந்த சிறிய நேரத்தில் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்தினால் கோபம் தானாகவே அடங்கிவிடும். கதையின் சாரத்தை விளக்கும் போது புத்தர் தனது சீடர்களிடம் கூறினார், கோபத்தை கட்டுப்படுத்த மௌனம் மட்டுமே சிறந்த வழி. கோபத்தில் ஒருவர் தவறான வார்த்தைகளை பேசுகிறார். இது புதிய சண்டைகள் மற்றும் பிரச்சனைகளை உருவாக்குகிறது. எனவே கோபம் வரும்போது மௌனம் காத்திருப்பதே சிறந்த வழி. ஒரு நபர் கோபத்தில் இருக்கும்போது அவரது மூளை செயல்படுவதை நிறுத்திவிடுகிறது. அவர் சிந்திக்காமல் பேசத் தொடங்குகிறார். கோபத்தில் அவர் பல தவறான வார்த்தைகளை சொல்லிவிடுகிறார். பின்னர் அவர் வாழ்நாள் முழுவதும் அதற்காக வருந்துகிறார். சில நேரங்களில் கோபத்தில் ஒருவர் வாய்மொழியாக மட்டுமல்லாமல் உடல் ரீதியாகவும் தாக்குகிறார். இதன் விளைவாக அவர் வாழ்நாள் முழுவதும் பாதிக்கப்படுகிறார். ஆனால் கோபம் என்பது ஒரு குறுகிய கால உணர்ச்சி மட்டுமே. நீங்கள் அந்த சில நிமிடங்களில் அமைதியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் மற்றும் சண்டைகளை தடுக்க முடியும். கோபத்தை அடக்க பத்து வழிகள். ஒன்று, கோபம் வரும்போது நீங்கள் என்ன பேசப் போகிறீர்கள் என்று முதலில் சிந்தியுங்கள். உங்கள் வார்த்தைகள் பிறரை பாதிக்கலாம். கோபத்தில் சொன்ன வார்த்தைகள் பிறரை நீண்ட நாட்கள் பாதிக்கும். இரண்டு, தினமும் தியானம் செய்வது கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். தியானம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். மூன்று, கோபம் வரும்போது உடனே அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள். இது கோபத்தை தணிக்க உதவும். நான்கு, கோபம் வரும்போது உங்கள் வாழ்வின் மகிழ்ச்சியான நினைவுகளை நினைவு கூர்ந்து மனதை அமைதிப்படுத்துங்கள். ஐந்து, சிறிய விஷயங்களுக்காக கோபம் கொள்ளாமல் மன்னித்து மறந்துவிடுங்கள். இது உங்கள் மன அமைதியை பராமரிக்கும். ஆறு, கெட்ட பழக்கங்களை விட்டுவிடுங்கள். போதைப் பொருட்கள் மற்றும் மதுபானங்கள் கோபத்தை அதிகரிக்கும். இவற்றை தவிர்க்கவும். ஏழு, கோபம் அதிகமாகிவிட்டால் ஒரு தனி இடத்தில் சென்று கத்துங்கள். இது உங்கள் உணர்ச்சிகளை வெளியேற்ற உதவும். எட்டு, தினமும் நேர்மறை வார்த்தைகளை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒன்பது. கோபம் வரும்போது உடனே பதிலளிக்காமல் சிறிது நேரம் காத்திருங்கள். கோபம் தானாகவே குறையும். பத்து. எப்போதும் நேர்மறையாக சிந்தித்து நல்ல செயல்களை செய்யுங்கள். இது உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அறிவுரை உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால் அவர்களும் இதிலிருந்து நன்மைகளை கற்றுக்கொள்ள முடியும். நன்றி.